கடைசியா ஒரு சீட்டு லாஸ்ட் பெஞ்சு பிடிச்சி வந்து என்ன பண்ண போறோம்? நான் மூஞ்சி தர்ற மாதிரி
போயேன், ஏன் மண்டே காமிச்சுன்னுங்கிற போயேன்.
manjuvirattu சங்கத்திற்கு ஆலோசனை கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் மாவட்ட சங்கத்தின் நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் உறுப்பினர்கள் காலை விழா குழுவினர்கள் அனைவரையும் விழா குழுவின் சார்பாகவும் சங்கத்தின் சார்பாகவும் வருக வருக என வரவேற்கின்றோம். மீட்டிங் தான் நடந்து முடிஞ்சதை பற்றி யாரும் பேச வேணாம். இருபத்தஞ்சில் என்ன பண்ணலாம், அதுக்கு ஆலோசனை தான் இது. அதுக்கு உண்டான ஆலோசனையே எல்லாம் அவங்கவுங்க கருத்தை சொல்லலாம். வந்திருக்கவங்க அவங்கவுங்க காலை உரிமையாளர் மற்றும் விழா குழுவினர் அவங்க கருத்தை சொல்லலாம்.
மாட்டுக்காரர் எல்லாம் சேர்ந்து ஒத்துழைச்சா மட்டும்தான் அந்த ரெண்டு அட்டை தடுக்க முடியும். நல்லா புரியுங்க. விழா கமிட்டி வந்து அட்டை கொடுக்குறது எத் ஒரு மாடு இருக்கிறானா ரெண்டு மாடு இருக்கிறான்னு தெரியாது. நல்லா புரிஞ்சுங்க. ஒரு மாடு இருக்குதா ரெண்டு மாடு இருக்குதான்னு தெரியாது. நம்மளது வந்து ரெண்டு மாடா ஒரு மாடா நமக்கு தான் தெரியும். நம்ம எத்தனை மாடு எடுத்துன்னு போகிறோம்? ஒன்று இருந்தால் ஒரு அட்டை வாங்க, ரெண்டு இருந்தால் மாட்டுக்காரே வந்து நம்ம வாங்கிட்டோம்னாக்கா ஒரு அட்டை கொடுத்தீங்கன்னா ஒரு அட்டை நிறுத்திங்க, ஓகேங்களா? சப்போஸ் ரெண்டாவது அட்டை போயிடுச்சுனாக்கா அந்த ஒரு வருடத்துக்கும் தடை போட்டுருங்க. மறுபடியும் அதை மன்னிப்பு கேட்டாங்க, அந்த தடை நீக்கலனாலும் நீக்காதீங்க. அந்த ஒரு வருஷமும் அந்த தடை போட்டுருங்க. மறுபடியும் அந்த தவறு செய்ய மாட்டாங்க. நான் ஒரு வருஷம் போட்டுனா இருண்ணா ஒரு வருஷம் போடுங்க, மறுபடியும் அந்த தப்பு வரமாட்டாங்க.
நான் ரெண்டு மாசம் தடை போடலாம்.
அதே மாதிரி தடை நீக்காதீங்க. அந்த தடை நீக்கினா தான் மறுபடியும் போறாங்க, இன்னொரு அட்டைக்கு போறாங்க. அதே மாதிரி அந்த அவங்க தடை நீக்கிறீங்களா, நானும் போட்டு வர தடை நீக்கிறேன்னு சொல்லுவாங்க. அந்த தடை நீக்காதீங்கன்ற நான் நான் சங்கத்தை நான் உங்களுக்கு முடிவு பண்ணலாம், நீங்க தான் முடிவு பண்ணணும். நீங்க முடிவு பண்ணி பிக்ஸ்லாம் நின்னுங்க. நீங்க மாத்திரை வச்சு அவங்க என்ன பண்றாங்க, அவங்க விட்டு அதுல நான் பணம் கட்டி நான் வெளியே வரேன். பணம் வரும்ன்ற வராங்க, பணம் இல்லாத என்ன பண்ணுவாங்க சொல்லுங்க?
இந்த கோரிக்கை வைத்தவர் வந்து விழா குழுவினர். அவர் வந்து விழா குழுவினர். அவர் கோரிக்கையை நம்ம சங்கம் ஏற்றுக்கிறோம்.
அதாவது இது பிரச்சனை ஒரு அட்டை ரெண்டு அட்டை சொல்கிறாங்க இல்லையா, இது பிரச்சனை வந்து வர்றதுக்கு என்ன காரணம்னா ஒரு சுற்று வைக்கிறாங்க. அதனால இந்த பிரச்சனை வரக்கூடாதுன்னா இரநூத்தம்பது அட்டை ரெண்டு சுற்று, பழையபடி ரெண்டு சுற்று விட்டா மட்டும் தான் ரெண்டாவது அட்டை போட மாட்டாங்க. அப்படி அப்படி ரெண்டாவது அட்டை போடுறான்னா, அதாவது அந்த டாப் பத்துக்குள்ளே இருபதுக்குள்ள மட்டும் தான் வந்து ரெண்டாவது அட்டை போடுவான். அவனை வந்து எல்லாருமே தெரிஞ்சிருக்கும். அப்படி மீறி ரெண்டாவது அட்டை போடுறவனுக்கு வந்து அந்த ரெண்டு பரிசும் கொடுக்கக்கூடாது. அவனுக்கு கண்டிப்பாக ஒரு மாதம் இல்லை அந்த ஒரு வருஷம் ஃபுல்லாக தடை போடணும். அப்போ தான் வந்து மாடை அவன் போடவே மாட்டான். ஒரு மாட்டுக்கு போட்டால் அடுத்த மாட்டுக்கு தப்பு பண்ண மாட்டான். ரெண்டு சுற்று வச்சா மட்டும் தான் இது கண்டிப்பாக நடக்கும். ரெண்டு சுற்று வச்சாதான். நீ ஒரு சுற்று வச்சாக்கா கண்டிப்பாக ரெண்டு அட்டை மூணு அட்டைன்னு விட்டுனே தான் இருப்பாங்க. அது போயினே தான் இருக்கும். மறுபடியும் சண்டை மாஞ்சினே தான் இருக்கணும். இங்கே யாருமே வந்து பேச மாட்றாங்க. ராத்திரி ஏழு மணி ஆச்சுன்னா போதும், திருவண்ணாமலை குரூப்னு ஒன்று இருக்குது. அதில் வந்து அவன் குடிச்சிட்டு வரதும் குடிக்காததும் எல்லாம் நைட்டில் தான் பேசுகிறாங்க. இங்கே வந்து யாரும் பேச வர மாட்டாங்க. என்னுடைய கோரிக்கை என்னன்னா, ரெண்டு சுற்று வைக்கணும், இரநூத்தம்பது முந்நூறு அட்டை, ரெண்டு சுற்று கட்டாயம் வச்சாதான் இந்த பிரச்சனை வராது. அதாவது கண்ணுக்குட்டி தெருவாகட்டும் எந்த தெருவாகட்டும் எதுவாக இருந்தாலும் ரெண்டு சுற்று வச்சா அவ்வளோ பிரச்சனை வராது. இது வந்து நான் சங்கத்துக்கு ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன். ரெண்டு சுற்று கட்டாயம் வைக்கணும்.
பட்டாசு பாலு காலை உரிமையாளரோட கோரிக்கையை சங்கம் ஏற்றுக்கிறோம். மீட்டிங் தான் கேட்கல, ஆறு மாசமா மீட்டிங் வாங்கி வாங்கி கேட்டுட்டு இருக்காரு. தம்பிக்கு வாழ்த்துக்கள். அவருக்காகவே இந்த மீட்டிங் போட்ட மாதிரி தான். இப்ப
வந்திருக்க அனைவருக்கும் வணக்கம். வருங்காலத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் என்னோட வேண்டுகோள் என்னன்னா வச்சுக்க, கண்டிப்பாக வந்து ரெண்டு அட்டை கண்டிப்பாக யாரும் போடக்கூடாது. முக்கியம் என்னன்னா வச்சுக்க, மாட்டுக்காரர் தவறு செய்யக்கூடாது. ஒரு தெருவுக்கு நாங்கள் எடுத்துன்னு போகிறோம், ரீடிங்கில் ரெண்டாவதுல இருக்கிறோம், மீறி மூணு அட்டை போடுறாங்க. கேட்டால் ஊருக்காரங்க அட்டை கொடுக்குறாங்க. எப்படி? ஒரு அட்டை தான் போடணும். இது என்னோட வேண்டுகோள். அந்த மீறி போட்டிங்கன்னா தெருவில் பார்க்கலாம், ஓகேவா? அது யாராக இருந்தாலும் சரி, பெரிய ஆள் இருந்தாலும் கூட சரி, அது என்னோட வேண்டுகோள்.
பாத்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி அட்வொகேட் வந்து செவியன் செவியன் இருந்தாரு. இப்ப பாத்தீங்கன்னா திருவள்ளூர் ராஜா அட்வொகேட். இப்ப பேச போற சாமி, சாமி எழுந்திருங்க. கலாக்காடு சாமி எழுந்திரு சாமி. இவர் தான் ராஜா கலாக்காடு, நம்ம சங்கத்துக்கு அட்வொகேட்டா போட்டிருக்கு. இப்ப அண்ணா நன்றி தெரிவிச்சுக்கிறோம். வந்து தெரியாது, இன்னைக்கு தான் சொல்லியிருக்காரு. சங்கத்துக்கு வந்து தெரியாது. இதுக்கப்புறம் இந்த தவறு நடக்காம கண்டிப்பா சங்கம் பார்த்துக்கும்.
இது வந்து நடந்தது நான் உண்மையா, அதனால தான் இதை சொல்கிறேன். ரெண்டு அட்டை நாங்கள் புக் பண்ணோம், நாலாயிரம் ரூபா காசும் போட்டோம். மாடு ஏற்ற முடியாத ஒரு சூழ்நிலை ஆகிப்போச்சு. மாட்டுக்கு அடிபட்டுருச்சு. ஒரு மாடு தான் நான் ஏற்ற முடியும் அப்படின்னு சொல்லும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, மாடு வரல, நீங்கள் போட்டு தான் ஆகணும், நீங்கள் போட்டால் போடுங்க, காசு ரிட்டர்ன் பண்ண முடியாது அப்படின்னு சொன்னாங்க. இது ஊர் எல்லாமே தெரியும், அதை சொல்ல விரும்பலை நான். இதை வந்து விழா குழுவினரோ இல்லை நடத்துகிறவங்களோ சரி பண்ணிக்கிட்டா கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னு தோணுது.
வேலூர் சார்பாக முதல்ல ஒரு கோரிக்கை கேட்கிறேன். ஜாதிக்காக மாடு விடுறீங்களா இல்லை ஜாதிக்காக மாடு விடுறீங்களா? அதுதான் என்னோட கேள்வி. எங்க போனாலும் ஜாதி தான் சொல்றீங்க. முதல்ல ஜாதி பத்தி பேசுறதை நிறுத்துங்க. ஜாதிக்காக தான் மாடு விடுறோம். ஜாதிக்காக மாடு விடல. முதல்ல ஜாதிக்காக மாடு விடுறதுனா தெருக்கு மாடு ஏறாது. ஜாதிக்காக தான் நான் மாடு விடுறேன்னா மாடு விடுங்க. இது ஒரு கோரிக்கை கண்டிப்பா நான் வைக்கிறேன். எங்க போனாலும் இது ஒண்ணு முதல்ல எந்த மாவட்டத்துக்கும் இது எங்க சொன்னாலும் யாரும் தடை செய்ய மாட்டாங்க. முதல்ல ஜாதியை பத்தி பேசுறதை நிறுத்துங்க. எங்க போனாலும் சரிங்க. நன்றி.
யாரும் இது வரைக்கும் அது மாதிரி பண்ணது கிடையாது. ஜாதி மதம் அரசியல் இல்லாத கட்சி நம்ம கட்சி. எல்லாருமே இருக்காங்க இதுல. தயவு செஞ்சு அது மாதிரி நடக்க பார்த்துங்க. இதுக்கப்புறம்
மாட்டுக்காரங்க ஒரு ரீடிங் அடிக்கிறது, சின்ன மாட்டுக்காரங்க ரீடிங் கரெக்டாக அடிக்கிறது இல்லை. எல்லா மாட்டுக்கும் ஒரே மாதிரி ரீ ரீடிங் அடிக்கணும். அதே போல் பெரிய மாட்டுக்காரன் வளர்ந்தவன் எல்லாம் சும்மா வளரல. ஒரு ஒரு மாடு கஷ்டப்பட்டு தான் வாங்கின. நீயும் உனக்கு ப்ரைஸ் வாங்காத சொல்ல எந்த வலி வலிக்குமோ அதே போல் லாஸ்ட்டில் ஜீரோ புள்ளியில் விட்டு போகிறான் பாரு ஒரு பாயிண்டில், அவனுக்கும் அதே வலி தான் இருக்கும். வீட்டில் எவ்வளோ சூழ்நிலை தாண்டி வந்திருப்பான். இன்னைக்கு பல தெருவில் தோத்துருப்பான். இன்னைக்காச்சும் ஒரு ப்ரைஸ் வாங்கலாமேன்னு வருவான். அவனை தயவு செஞ்சு காயப்படுத்தாம அவனுக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
அவர் கோரிக்கை வைக்கிறாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, பரிசு வாங்க முடியல, நான் ஐம்பதாயிரம் கொடுத்து கண்ணுட்டி வாங்கினேன், அஞ்சு லட்சம் கொடுத்து வாங்குற மாட்டுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க, ஐம்பதாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்குற மாட்டுக்கு முக்கியத்துவம் தர மாட்டாங்க. எங்களுக்கு எங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்க கேட்கிறாரு. கண்டிப்பா சங்கத்தின் சார்பாக விழாக்குழு சார்பாக அந்த நன்றி தெரிவிச்சு உரிமையாளர்கள், நிர்வாகிகள், உறுப்பினர்கள் உங்க கோரிக்கை இருந்தா சொல்லுங்க. இன்னும் இருக்கிறவங்க ஏன்னா தீர்மானம் இப்போ நம்ம சங்கத்துல வந்து பதினஞ்சு தீர்மானம் போட்டிருக்கோம், அதை வாசிக்க.
வந்திருக்கிற Eruthukattu உரிமையாளர்களுக்கும் சொந்தக்காரர்கள் அனைவருக்கும் வணக்கம். என்னோட கோரிக்கை என்னன்னா, ஒவ்வொரு தெருவும் நான் பார்த்துட்டு இருக்கேன், ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதாவது அவர் அண்ணன் சொன்னாரு, லோக்கல்ல தான் யாரும் பண்றதில்ல, எல்லாம் வெளியே வந்து சண்டை போடுறாங்கன்ட்டு. ஆனா நான் நிறைய தெருவில் பார்த்துருக்கேன். தெருவு நடத்துற விழாக்குழுவினர் மாடு கண்ணு பிடிச்சின்னு வராங்கன்னா நிறைய வாட்டி அடிச்சிருக்காங்க. தலைமையில அடிக்கிறதுனாலும் சரி, வழி காமிக்கும் போது அடிக்கிறதுனாலும் சரி, நான் நிறைய வாட்டி பார்த்துருக்கேன். இதே அக்கம் பக்கத்து வீட்டை அடிப்பீங்களா? திருப்ப கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர் அந்த பக்கம், அதுவும் பெரிய பெரிய மாட்டுக்காரெல்லாம் கை வைக்கிறது இல்லை. சின்ன சின்ன மாட்டுக்காரருக்கு ப்ரைஸே வரப்போகுது பாருங்க. ஒரு குறிப்பிட்டு சொன்னா நான் ரெண்டு வீதி பார்த்துருக்கேன். இப்போ ரீசெண்டாக வந்து நம்ம பாலு அண்ணன் நடத்தினார், கலாக்காரன் நடத்தினார், சூப்பராக நடத்தினார். ஆனால் அதில் வந்து எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது. ஒரே ஒரு குறை என்னன்னா, ஒரு தெரு ஒரு கிறுக்கு இருக்கான், சரங்கு போட்டு வராங்கன்னு என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. தெரு வழி காமிக்கும் போது அடிக்கிறாங்க.
அதே தான் பண்ணாங்க.
அதான் உண்மை, அதான் உண்மை. நான் நிறைய ஆனால் அந்த வீடியோ நான் எடுப்பேன், அது போட்டாச்சுக்கு எனக்கு பிரச்சனை ஆகும், நாளைக்கு கேள்வி கேட்பேன், நான் அதை கட் பண்ணி விட்டுருவேன். அது வந்து நான் நிறைய வாட்டி சொல்லலான்னு பார்க்குறேன். இது வந்து எனக்கு தகுந்த நேரம், அதனால நான் வந்து குறிப்பிட்டு சொல்கிறேன். விழா குழு நடத்துகிறவங்க தயவு செய்து அந்த விழா குழுவை தெளிவாக சொல்லிடுங்க. வர மாட்டுகள் நம்ம தான் மரியாதை கொடுக்கணும். சண்டை வந்தாலும் நம்ம தான் தீர்த்து வைக்கணும். நம்ம அதுதான் இருக்கிறோம். அதுவே நம்மளே போட்டு அவங்க வந்து சண்டை போயக்கூடாது, நம்மளே போட்டு அவங்க அடிக்கக்கூடாது.
தயவுசெய்து இதுதான் என்னுடைய குறிக்கோள். அடுத்து நான் என்ன சொல்றேன்னா, நிறைய பேர் சொல்லிட்டீங்க ரெண்டு அட்டை ப்ராப்ளம் தான், இதுக்கு மேலே நான் பேச வேண்டிய அவசியம் இல்லை. ரெண்டு அட்டை ரெண்டு அட்டை எல்லாம் சொல்லி தயவுசெய்து இனிமேல் திருவண்ணாமலை மாவட்டத்தில் ரெண்டு அட்டை போடாதீங்க. இன்னொன்று சொல்லி, நீங்கள் ரெண்டு அட்டை போடுறீங்க. நானும் வந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு வருஷமாக தான் உள்ளே வந்திருக்கேன் இந்த ஃபீல்டில். இந்த ஃபீல்டில் உள்ளே வந்து பார்த்துருக்கேன். இது வரைக்கும் குரூப்பில் சண்டை போடுறது யாராருன்னா பாலா அண்ணன், நம்ம தலைவர் தான். அவர் தான் ரெண்டு பேரும் கத்திட்டு இருக்காங்க. ரெஸ்பான்ஸ் எந்த ரெஸ்பான்ஸ் யாரும் பண்ணுறதில்ல. அடுத்து பொறுப்பாளர் நிறைய பேர் இருக்காங்க, அவங்களாம் பேசலாம், தாராளமாக சண்டை போடுங்க, பேசுங்க. நீங்க யாரும் பேசாதான் மற்றவங்க வந்து தப்பு பண்றாங்க. ஆனா நீங்க பேச மாட்டேங்கிறீங்க. தயவுசெய்து சொல்றேன், பொறுப்பு இருக்கிறவங்க நீங்க பேசுங்க. கேட்கலையா நாங்க கேட்குறோம். ஆனா அடுத்த வாட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல நீங்க கேட்கலன்னா கண்டிப்பா இறங்கி நாங்க கேட்போம்னா அப்புறம் வந்து ஏன் இப்படி கேட்கறதெல்லாம் சொல்லாதீங்க. தயவுசெய்து நீங்க என்ன சொல்றீங்களோ அது நாங்க செயல்படுவோம். அவங்க செயல்படலையா கூப்பிடுங்க, நாங்க வந்து நிக்கிறோம். சரிங்களா? நன்றிண்ணா.
நீங்கள் முறை வைக்கிற மாதிரி இருந்தால் உங்கள் கோரிக்கையில் முறை வைக்கலாம், இல்லைன்னா தீர்மானம் வாசிச்சிடலாம். அப்புறம் ஒரு ஒரு நிமிஷம். இப்போ இப்போ வந்து நீங்கள் எல்லாம் ரெண்டு ரவுண்டு கேட்குறீங்க. இரநூத்தி ஐம்பது அட்டை ரெண்டு ரவுண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சிறப்பாக நடந்துச்சு. ஆனால் இருபத்தி நாலில் முடிஞ்சு போச்சு. இப்போ வருங்காலத்தில் நீங்கள் வந்து ரெண்டு ரவுண்டுன்னு சொல்றீங்களா, இரநூத்தி ஐம்பது அட்டை ரெண்டு ரவுண்டு சொல்றீங்களா, இல்லை முந்நூற்றி ஐம்பது அட்டை ஒரு ரவுண்டு சொல்றீங்களா? இது நீங்களே முடிவு பண்ணுங்க. இரநூ அப்படி இல்லையா முந்நூற்றி ஐம்பது அட்டை ஒரு ரவுண்டு.
அதாவது ஊருக்காரங்களுக்கு சங்கத்துக்கு நான் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். என்னன்னா, இப்போ இருக்க இருக்க அட்டை ரேட்டு அதிகமாக வச்சு போயினே இருக்கிறாங்க எல்லா ஊர்லேயும். ஐம்பதாயிரம் வச்சா ரெண்டாயிரத்தி ஐநூறு, மூணாயிரம் அந்த மாதிரி வச்சு போயினே இருக்கிறாங்க. முப்பதாயிரம் வைக்கிறாங்க, அவங்க கூட ரெண்டாயிரம் ரூபாய் வைக்கிறாங்க அட்டை. அதனால ஐம்பதாயிரம் வச்சா அதுக்குள்ள ஒரு அமௌண்ட்டு கொஞ்சம் குறைவான அமௌண்ட்டாக வைக்கணும். ஒரு ரெண்டாயிரம் அதுக்குள்ளார வைக்கணும் அட்டை அமௌண்ட்டு. அதாவது பரிசு வந்து நூறு பரிசுக்கு மேலே வைங்க. அண்டா குண்டா ஒரு ஃபேனை கூட கொடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பரிசு அதிகமாக வைங்க, அட்டை ரேட்டு கொஞ்சம் குறைக்கணும். அதே மாதிரி வந்து நம்ம திருவண்ணாமலை மாவட்டத்தில் வந்து துணை மாடு இருக்கக்கூடாது. துணை மாடு போட்டு எடுத்துன்னு வராங்க. நம்ம திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கிறவங்க யாரும் வந்து துணை மாடு போடுறது கிடையாது. ஒரு நிமிஷம் கேளலாம், ஒரு நிமிஷம் கேளலாம். நம்ம திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கிறவங்க யாரும் வந்து துணை மாடு போட்டு போடுறது கிடையாது. நம்ம வந்து கடைசி வரையும் நின்று தான் இருக்கிறோம். மற்ற அதர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து வரவங்க தான் துணை மாடு போடுறது. நாலே மாட்டில் போட்டு உள்ளே போட்டு மாடு போட்டு போயினே இருக்கிறோம். மாடு கசங்காமல் மாடு போட்டு ரீடிங்கில் ஓட்டு போகிறாங்க. நம்மளாம் கடைசியில் நின்று நின்று தான் இருக்கிறாங்க. நவாப்பாளையத்தை நிற்க வச்ச மாட்டை நாலு மணி நேரம் இருந்துச்சு மாடு. கடைசி வரையும் மாடே விட முடியல. லாஸ்ட் அஞ்சு மணிக்கு விட்ட மாடு. ஆனால் மற்றவங்க துணை மாடு போட்டு துணை மாடு போட்டு துணை மாட்டை போட்டு போயினே இருக்கிறாங்க. துணை மாடு நம்ம டிஸ்ட்ரிக்டில் வைக்கக்கூடாது. யாராக இருந்தாலும் லைனில் தான் வரணும். அந்த மாதிரி பண்ணணும்.
காலை உரிமையாளர்களும் தகுந்த ஒத்துழைப்பு தரணும் எங்களுக்கு. இந்த ஆண்டு வந்து நமக்குள்ள ஒரு ஒத்துழைப்பு இல்லாதனால தான் சங்கம் வந்து சரியான செயல்படலை. புரியுதுங்களா? நீங்க எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தாதான் நாங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ண முடியும். நாங்க யாருக்கிட்டையும் ஒரு ரூபாய் கொடுன்னு எங்க நிர்வாகி, சங்கத்துடைய நிர்வாகி யார்ட்டையும் நாங்க கை நீட்டி வாங்கினது கிடையாது. அதே மாதிரி இது வந்து ஒரு பொது தொண்டு தான். நாங்க நிர்வாகம் பண்றோம்னா இது ஒரு பொது தொண்டு தான். இன்னும் எவ்வளவு வேலை இருக்கு, எல்லாத்தையும் விடுறோம். காலை உரிமையாளர் நல்லா இருக்கணும், விழா குழுவினர் நல்லா இருக்கணும், நம்ம manjuvirattu பாரம்பரியத்தை காப்பாற்றணும். முதல்ல இதை வந்து முதல்ல நல்லா கேட்டுங்க. பிஸ்னஸை வந்து தடுத்துடணும். பிஸ்னஸா யாருன்னா விழா நடத்துறாங்க அப்படின்னா நம்ம கண்டிப்பா ஐம்பது பேர்ல நூறு பேர் கூட போய் அதை தடுத்து நிறுத்தணும். விழான்னு பார்த்தீங்கன்னா ஒரு கோவில் திருவிழாவுக்காகவோ இல்லை ஊர் விழாவுக்காகவோ கண்டிப்பா Eruthukattu நடக்கணும். ஒரு தனி நபருக்காகலாம் இந்த Eruthukattu நடந்துச்சுன்னா சங்கத்தின் சார்பா எல்லாருமே போய் உறுப்பினர்ல இருந்து நிர்வாகில இருந்து எல்லாருமே போய் அந்த Eruthukattu கண்டிப்பா நிறுத்தணும். இதை வியாபாரம் ஆக்கக்கூடாது. நாம திருவண்ணாமலை மாவட்ட manjuvirattu பாதுகாப்பு நல சங்கத்தின் தீர்மானம். தீர்மானம் ஒன்று, ஒவ்வொரு காளையும் ஒரு அட்டைக்கு மட்டும் விட வேண்டும். தீர்மானம் ரெண்டு, காளைகள் வரிசையில் வரிசையில் கண்டிப்பாக வர வேண்டும். தீர்மானம் மூணு, ஒவ்வொரு கிராமங்களிலும் எருதுவிடும் மற்றும் கன்று விழா பேட்ச் ஒரு ரவுண்டா தான் பேட்ச் சொன்னாங்க. இப்ப அந்த தீர்மானத்தை எடுத்துடணும். ரெண்டு ரவுண்டு இருக்கிறதுனால பேட்ச் கிடையாது. எருதுவிடும் மற்றும் கன்று விடும் விழாக்களில் முன்னூறு அட்டை கண்டிப்பாக முன்னூறு அட்டை வழங்க வேண்டும். அதற்கு மேல் கொடுக்கக்கூடாது. தீர்மானம் ஆறு, எருது மற்றும் கன்று விடும் விழாக்கள் ஒரு இரண்டு சுற்று கண்டிப்பாக விட வேண்டும். இரண்டு சுற்று கண்டிப்பாக விட வேண்டும். தீர்மானம் ஏழு, எருது விடும் கன்று விடும் விழாக்களில் தட்டி அடித்தாலோ அல்லது ஆள் அடித்தாலோ கேன்சல் செய்யப்படும். கண்டிப்பா நம்ம மாட்டுக்கு கேன்சல் பண்றதுக்கு சப்போர்ட் பண்ணுவோம். இதை தீர்மானமாக போட்டாச்சு. கேன்சல் இல்லைன்னு யாரும் சொல்ல முடியாது. ஆள் அடித்தாலோ தட்டிலிருந்து மாடு அடிச்சு கீழே விழுந்தாலும் கண்டிப்பா கேன்சல் பண்ணி தருவோம். தீர்மானம் தான் இது. சங்கத்தை தான், சங்கத்தின் தீர்மானம். அதுக்கு தான் இது சங்கத்தின் தீர்மானம் தான் இது. தீர்மானம் ஒன்பது, எருது மற்றும் கன்று திருவிழா நடத்தும் கிராமங்களில் சங்கத்தின் இணைந்து சங்கத்தோடு இணைந்து சங்கத்தின் விதிமுறைகளை கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும். சங்கத்தின் விதிமுறைகளை பின்பற்றாத கிராமங்கள் விழாக்குழுவு கண்டிப்பா அனுமதி மறுக்கப்படும். இது சங்கமே செயல்படும். சங்கத்துல கண்டிப்பா சங்கத்தின் விதிமுறை மீறாம விழாக்குழு நடந்தா அந்த விழா வந்து நடத்தக்கூடாதுன்னு அனுமதி மறுக்கப்படும் சங்கத்தின் சார்பாக. இது தீர்மானம்.
எருது மற்றும் கன்று விடும் கிராமங்களில் கட்டாயமாக மண் கொட்ட வேண்டும். மண் கொட்ட வேண்டும்.
என்று இருந்தால் ஒரு அட்டைக்கு மேல் வீதியில் விட்டால் ஒரு மாதம் தடை, பத்தாயிரம் அபராதம். அந்த ரெண்டு பரிசும் சங்கத்துக்கு தான் சார். தீர்மானம் பத்து, திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஒரே நாளில் இரண்டு வீதிகள் இருக்கக்கூடாது. எருது விடும் திருவிழாவோ அல்லது கன்று விடும் திருவிழாவோ அப்படி விடக்கூடாது. இது சங்கத்துக்கு உட்பட்டது. பதினாலு தீர்மானம், எருது மற்றும் கன்று விடும் விழாக்களில் காளைகள் மற்றும் கன்றுகள் ஏதோ தவிர்க்க முடியாத காரணனால வர முடியலன்னா அந்த தெரு நடத்துறவங்க அந்த காசு ரிட்டர்ன் அனுப்பிச்சிடணும். விழா குழு கண்டிப்பா அனுப்பிச்சிடணும். அப்படி இல்லைன்னா சங்கம் கண்டிப்பா போயிட்டு நின்று அந்த தெருவை நிறுத்தத்துக்கு பேன் பண்ணும். கண்டிப்பா கரெக்டான எவிடன்ஸ் காமிக்கணும். ஓகேங்களா? அதுக்கடுத்து தீர்மானம் பதினைந்து, திருவண்ணாமலை மாவட்டத்தில் தெரு இருக்கும்போது வேற மாவட்டத்தில் போட்டு வந்து மீண்டும் திருவண்ணாமலை மாவட்டத்தில் போடக்கூடாது. ஒரு நாளைக்கு ஒரு மாவட்டத்தில் தான் மாடு போடணும், மாடோ கண்ணும். என்னன்னா கன்று விடும் திருவிழாவோ இல்லை எருது விடும் திருவிழாவிலையோ அதிகபட்சம் எழுபத்தஞ்சுல இருந்து நூறு பரிசு கண்டிப்பா வைக்கணும்னா அப்படின்னா தெருவு நடத்துங்க, இல்லைன்னா நடத்தாதீங்கண்ணா, வேணாண்ணா. இல்ல ஒரு சில முத முத ஸ்டார்ட் பண்ற கிராமம்லாம் இருக்குதுல்ல, அவங்க அவங்க கூட கூட சொல்றது எழுபத்தஞ்சு சொல்லிக்குது, புரியுதுங்களா? அதுல என்னன்னா ஒரு மதிப்பை அதாவது வந்து என்ன பண்றாங்கன்னா நிறைய பேர் சும்மாவே எட்நூறு ரூபாய் ஃபேனே தராங்க. அது மாதிரிலாம் தராதீங்கண்ணா. அந்த அட்டகாசுக்கு ஏற்ற மதிப்புக்கு ஏற்ற காசாவது கொடுக்கணும், இல்ல பொருளாவது கொடுக்கணும். ஆ நூறு ரூபாய் எக்ஸ்ட்ரா கூட வைங்க. இப்போ ரெண்டாயிரம் ரூபாய் அட்டகாசு வைக்கிறோம்னா லாஸ்ட் பிரைஸ் ஒரு ரெண்டாயிரத்தி நூறு வச்சா கூட ஒரு திருப்தியா இருக்கும். மனசாட்சியே இல்லாம ரெண்டாயிரம் ரூபாய் அட்டை வச்சுட்டு எட்நூறு ரூபாய் ஃபேன் கொடுத்தா என்னென்ன பண்றது? அது எட்டு போய் போட்டா ஓட மாட்டேங்குது வேற. உண்மையாதானா? உண்மையாதான் சொல்றேனா. அதனால தயவு செய்து அன்பான வேண்டுகோள், விழா விழா நடத்துற ஊர் எல்லாமே முடிஞ்ச அளவுக்கு எழுபத்தஞ்சுல இருந்து நூறு பிரைஸ் வைங்க.
அதே மாதிரி பிரேஸ் வைக்கிறவங்க அந்த பீர்லாம் பிரேஸ் வைக்க வேணாம்னு சொல்லலாம். பீர்லாம் குவார்டர்
ஆ இல்ல இல்ல வருங்காலங்கள்ல அதை அவாய்ட் பண்றோம்னா அதான்
இல்ல, அது முதல்ல அதையும் சொல்லிடுங்க, தீர்மானம் போட்டுருங்க. ஆனா உடனே பீர் வச்சிடறாங்க கேஸ்.
இல்ல இனிமேல் வரும் காலங்கள்ல கண்டிப்பா கிடையாது. அது நாலஞ்சு இது போயிடுச்சுன்னா, ரீடிங் போயிடுச்சுன்னா கண்டிப்பா போட்டி சுத்து நடத்துறத கண்டிப்பா நடத்தி தான் ஆகணும். அது நடத்தினாதான் நல்லா இருக்கும். அப்படியே குலுக்கல் முறையில போட்டா நல்லா இருக்காது. அது போட்டி சுத்து நடத்துறது கண்டிப்பா வேணும். மாடு வரலன்னு தெரிஞ்சிச்சு அன்னைக்கு காலையில காட்டி ஃபோன் பண்ணி என் மாடு வரலன்னு சொல்லிட்டு ரிட்டர்ன் கேட்டுருங்க. தெரு முடிச்சதுக்கு அப்புறமா கேட்டீங்கன்னு வச்சுங்களேன், அது எப்படி ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்களான்றது தெரியல.
அந்த தீர்மானத்தை போட்டோ
ஆ ஆ ஆ ஆ தீர்மானம் எழுதுறாங்களா? ஆ வா, எடு எடு எடு. எதுவும் சொல்ல மாட்டாங்க.
டைம் என்ன ஆச்சு? க கலால மாடு ஓட்டுவாங்க, போகலாம்.
ஆ.
திருவண்ணாமலை மாவட்ட manjuvirattu நல பாதுகாப்பு சங்கத்தின் தீர்மானங்கள். திருவண்ணாமலை மற்றும் ஜம்மு உட்பட்டது. சங்கத்தின் தீர்மானம் ஒன்று, ஒரு காளை ஒரு அட்டைக்கு மட்டுமே விட வேண்டும். அனைத்து காளைகளும் வரிசையில் கண்டிப்பாக வர வேண்டும். தீர்மானம் இரண்டு, எருது மற்றும் கன்று விடும் திருவிழாக்களில் இருநூத்தி ஐம்பது அட்டை மட்டும் வழங்கப்பட வேண்டும். கண்டிப்பாக இரண்டு சுற்றுகள் விட வேண்டும். தீர்மானம் மூன்று, எருது மற்றும் கன்று விடும் திருவிழாக்களில் மாடு ஓடும் போது ஆள் அடித்தாலோ தட்டி அடித்தாலோ தகுந்த ஆதாரத்துடன் மட்டுமே கேன்சல் கேன்சல் செய்யப்படும். தீர்மானம் நான்கு, திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஒரே நாளில் இரண்டு தெரு நடத்தக்கூடாது. கண்டிப்பாக மண் வீதியில் மட்டும் விழா நடத்த வேண்டும். எருது மற்றும் கன்று விடும் திருவிழாக்கள். தீர்மானம் ஐந்து, இரண்டு அட்டை போடும் காளை மற்றும் கன்றுகளுக்கு ஒரு மாத தடை மற்றும் பத்தாயிரம் ரூபாய் அபராதம். இரண்டு அட்டைக்கு பரிசு வாங்க வாங்கினாலோ அந்த பரிசு கண்டிப்பாக சங்கத்தில் ஒப்படைக்க வேண்டும். இது திருவண்ணாமலை மாவட்ட மஞ்சள் நல பாதுகாப்பு சங்கத்தின் தீர்மானமாகும். கண்டிப்பாக இது அனைத்து காளை உரிமையாளர்களும் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டும். இந்த தீர்மானங்கள் வெளியில வெளி மாவட்டத்திலிருந்து வரும் அனைத்து காளைகளுக்கும் உட்பட்டதாகும். நன்றி.